om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் அனுப்பிச்ச இந்த தங்க மூட்டையில தான் என் தங்க பிள்ளையான உனக்கு தேவையான பணத்தை கையோடு கொண்டு வந்திருக்கேன். இத்தனை நாளா நான் உனக்கு நல்லது செய்வேன் நல்லது செய்வேன்னு சொன்ன போதும் நம்பிக்கையோடு இருந்த நீ இப்போது உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்க நேரத்தில் இதை கண்டுக்காம கடந்து போயிடாதே. உனக்கு எவ்வளவு பணம் தேவையோ, நீ எவ்வளவு பணம் எதிர்பார்த்தியோ, உன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உனக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அது எல்லாவற்றையும் உனக்காக உன் கண் முன்னால கொண்டு வந்து சேர்க்க போறேன். என்னை நம்பிய யாரையும் நான் ஒருபோதும் ஏமாத்தினது கிடையாது. முருகா முருகான்னு என் பேரை சொல்லி என்னையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை இதுக்கு மேலேயும் கஷ்டப்படுத்த கூடாதுன்னு தான் உன் தேவைகளை அறிந்து அதை தீர்ப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். எனக்கு உன்னை பற்றி நல்லா தெரியும். உன்னை நம்புனவங்க யாரையுமே ஏமாற்றக்கூடாது. வாக்கு கொடுத்துட்டா அதை வேறவே நிறைவேற்றிடணும்னு நினைக்கிறதாலேயோ என்னவோ, நீ நம்புகிற மனிதர்கள் எல்லாருமே பல பேர் உன்னை ஏமாற்றக்கூடியவர்களாக இருக்கிறாங்கன்றதை நான் பார்க்க தான் செய்கிறேன். நல்லவங்க போல வேஷம் போட்டு நடிச்சுக்கிட்டு இருக்க அந்த கெட்டவர்கள் உனக்கு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் செஞ்ச நீ வருந்தாதே என் செல்வமே. சில மனிதர்களுடைய மனசு இப்படிதான் ஆபத்தானதா இருக்கு. இவங்க இவ்வளோ நல்லவங்களாச்சே, நம்மளை நம்பினவங்களாச்சேன்னு யோசிக்காம சற்றும் பொருட்படுத்தாமல் அடுத்தவர்களுக்கு சுலபமாக துரோகம் செஞ்சு துன்பத்தை தரக்கூடியவர்களாக சில மனிதர்கள் இருக்காங்க. உன்னை விட மற்றவங்களுக்கு ஒரு நல்லது நடந்தா நீ சந்தோஷப்படுவ. ஆனால் நான் சொல்லக்கூடிய சில மனிதர்கள் யாருக்காவது ஒரு கஷ்டமோ துன்பமோ பிரச்சனையோ வந்தா அதை வேடிக்கை பார்த்து ரசிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. பொழுதுபோக்குக்கு ஏதோ ஒரு கதை கதை கிடைச்சது போலவும், நல்லா பேசி விவாதிக்கிறதுக்கு ஒரு சந்தோஷம் கிடைச்சது போலவும் அடுத்தவன் வீட்டு பிரச்சனையை ரசிக்கும் மனிதர்களை நான் என்னன்னு சொல்றது? அப்படிப்பட்டவர்கள் அடுத்தவன் வீட்டில் ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நடந்துட்டா, மகிழ்ச்சிகரமான சம்பவம் நடந்து விட்டால் அதை பார்த்து பொறாமைப்படக்கூடிய கொடூர மனம் கொண்டவர்களாக இருக்காங்க. நான் சொல்றதை கேட்டு நீ அதை சரியா செய்யும்போது இனி எல்லாமே உன் வாழ்க்கையில சரியாயிடும். உன்னை விட மற்றவங்க மகிழ்ச்சியாக இருந்தாங்கன்னா அதை பார்த்து சந்தோஷப்படு. உன்னை விட வேறு யாருக்காவது ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ பெருசாக இருந்தா அதற்காக அவர்களுக்காக ஆறுதல் சொல்லி உன்னால் முடிஞ்ச உதவிகளையும் செய்ய பழகிக்கோ என் செல்வமே. நீ பார்க்குற மனிதர்களில் நல்லவங்க கெட்டவங்கன்னு யாரு என்னன்னு உனக்கு தெரியாது. அதனால் எல்லார்கிட்டையும் நல்லா பேசு, நல்லா பழகு. ஆனால் நீ உன் வாழ்க்கையில் எப்படி நடந்துக்கணுன்றத நல்லவங்க கிட்ட இருந்து கற்றுக்கோ, எப்படி நடந்துக்க கூடாதுங்கிறத கெட்டவங்க கிட்ட இருந்து கற்றுக்கோ. கற்றுக்கொள்வது ஒருபோதும் வாழ்க்கையில் வீணாகாது. என்னைக்காவது ஒரு காலத்தில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நீ கற்றுக்கிட்ட அனுபவ பாடங்கள் தான் உன் வாழ்க்கையை உயர்த்தக்கூடியதாக இருக்கும் என் செல்வமே.
சில நேரங்களில் சில மனிதர்களை பார்க்கும்போது ஏண்டா இவங்களை பார்த்தோன்னு தோணும். சில நேரங்களில் சில பேரை பற்றி யோசிக்கும்போது எவ்வளோ நல்ல மனுஷங்க, எவ்வளவு நல்ல நினைவுகளையும் சந்தோஷத்தையும் கொடுத்துருக்காங்க, அவர்களை பார்க்கவே முடியலையேன்னு ஏங்கவும் தோணும். இப்படிப்பட்ட நல்லவர்களும் கெட்டவர்களும் கலந்த கலவையாக தான் இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்கு. எது எப்படி இருந்தாலும் நான் சொல்கிறத கேளு. இந்த உலகத்தில் உன்னை நோக்கி வருவதை முழுமையாக ஏற்றுக்கோ. உன்னை விட்டு எது போனாலும் அது போகிறது வரைக்கும் பேசாமல் அமைதியாக அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையோடு இருக்கணுமே தவிர, அது என்னை விட்டு போயிடுச்சு, இது என்னை விட்டு போயிடுச்சுன்னு நீ இழந்ததை நினச்சி வருத்தப்படாதே என் செல்வமே. நிச்சயமாக உன்னை அழ வைத்தவர்கள் முன்பாக, கீழே விழ வைத்தவர்கள் முன்பாக உன்னை வாழ வச்சு காட்ட வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. நான் உனக்கு சாதாரண வாக்கல்ல, சத்தியமான வாக்கு கொடுத்துருக்கேன். இந்த சத்திய வாக்கை நிச்சயமாக நிறைவேற்றியே தீருவேன். உன்னை அழுக வச்சவங்க முன்னால் நீ அழுதுகிட்டே இருப்பது, கஷ்டப்பட்டுக்கிட்டே வாழ்வது வாழ்க்கை கிடையாது. யாரெல்லாம் உன்னை அழுக வச்சாங்களோ அவங்க முன்னால் சிரித்த முகத்தோட நிமிர்ந்த நெஞ்சோட திமிராக அவர்களை கடந்து செல்வதுதான் வாழ்க்கைங்கிறத புரிஞ்சுக்கோ என் செல்வமே. உன்னை பெத்தவங்க எல்லாருக்கிட்டையும் அன்பா பழகு, அன்பா நடந்துக்கோன்னு உனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் நீ நேர்மையாக இருந்ததாலையும் எல்லார்கிட்டையும் உண்மையாக இருந்ததாலையும் உனக்கு அவமானமும் தோல்வியும் கிடைச்சிடுச்சு தானே. அப்போ பெத்தவங்க சொல்லி கொடுத்த பாடம் தப்புன்னு ஒருபோதும் யோசிக்காதே. உண்மையும் நேர்மையும் நியாயமும் அதுதான் இந்த உலகம்னு இருந்தது ஒரு காலம். ஆனால் நேர்மையும் உண்மையும் இருக்கும் இடத்திலெல்லாம் இப்போது அவமானமும் தோல்வியும் தான் கிடைக்குன்ற மாதிரி கலிகாலத்து மனிதர்கள் மாறிவிட்டார்கள். யார் எப்படி மாறினாலும் உண்மையும் நேர்மையும் அதுக்குன்னு ஒரு நியாயத்தோட இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நியாய தராசு அப்படியே தான் இருக்கு. தவறு செஞ்சவங்க அவங்களுக்கு ஒரு நியாயம் கற்பிச்சாலும், நான் செஞ்சது சரிதான், என் சூழ்நிலைக்கு நான் தப்பு செஞ்சேன்னு சொன்னாலும், என் கஷ்டத்துக்கு நான் செஞ்சது தான் சரின்னு வாதாடினாலும், என் பார்வையில் அது தப்பு தப்பாக தான் பார்க்கப்படும். தவறுக்குரிய தண்டனையை நான் கொடுத்து தான் தீருவேங்கிறத நீ மறந்துடாதே. அவங்கவங்க தேவைக்கு அவங்கவங்க இஷ்டத்துக்கு உண்மையையும் நேர்மையையும் நியாயத்தையும் மாற்ற முடியாது என் செல்வமே. மனிதன் வாழ்வதற்கு பணம் தேவைதான். ஆனால் பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. பணத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு நிம்மதியாக நல்ல ஆயுளோட நீண்ட ஆரோக்கியத்தோட கடைசி வரைக்கும் வாழ்ந்துட முடியாது. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கைங்கிறது பணத்தை தாண்டி மன நிம்மதி சம்பந்தப்பட்டதாகவும் அன்பு, நட்பு, காதல்னு எல்லாமே கலந்த கலவையாகவும் இருக்குது. இந்த மன நிம்மதியையும் அன்பையும் காதலையும் நல்ல நட்பையும் பணத்தினால உருவாக்க முடியாது. அப்படி பணத்தினால இதெல்லாம் கிடைச்சாலும் அது நிரந்தரமாக நிலைக்காது என் செல்வமே.
இப்படி பணத்தினால உனக்கு கிடைச்ச நட்பும் காதலும் அன்பும் நிம்மதியும் நிச்சயம் உண்மையானதாக இருக்காதுன்னு புரிஞ்சுக்கோ. நல்ல மனசும் நல்ல குணமும் தான் பணத்தை தாண்டிலும் மிக பெரியதுங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு இதையும் சம்பாதி அதையும் சம்பாதின்னு சொல்கிறேன். நல்ல குணத்தையும் உனக்குள்ள வச்சுக்கோ. நல்ல மனசோட மற்றவங்களுக்கு உதவுற எண்ணத்தோடும் இரு. நல்ல பணத்தை சம்பாதிக்கக்கூடிய புத்திசாலி பிள்ளையாகவும் திறமைசாலியாகவும் நீ இருன்னு சொல்கிறேன். உங்கள் சொந்தம் சுற்றம் சூலம்னு இருக்கும்போது என் பார்வையை மட்டும் உன் மேலே வச்சுக்கிட்டு நீ மகிழ்ச்சியாக இருக்கியான்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஆனால் உறவுகள் யாருமே இல்லாமல் நீ தனியாக தவிக்கும்படியான சூழ்நிலை வந்துருச்சுன்னா உனக்காக நானே கீழே இறங்கி உன் பக்கத்தில் ஓடி வந்து உனக்கு துணையாக நின்று விடுவேன் என் செல்வமே. நீ தனியாக நிற்கும்போது இந்த murugan நானே உன் கூட துணையாக வந்து நிற்பேன்னு நம்பிக்கையோட இரு. எந்த சூழ்நிலையிலுமே என் அன்பு பிள்ளையான உன்னை தவிக்க விடமாட்டேன். தனியாக நிற்கதியாக நிற்க விடமாட்டேன். உன் மனசு வலிக்கும்படி எந்த விஷயம் நடந்தாலும், உன் மனசுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எந்த விஷயம் நடந்தாலும் அதை பற்றி கவலைப்படாத. யார் உன்னை புறக்கணித்தாலும் யார் உனக்கு அன்பை செலுத்தினாலும் நீ எப்போதும் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி இருக்கணுமே தவிர சில பேருடைய விருப்புக்கும் சில பேருடைய வெறுப்புக்கும் ஆளாகி விடாதே. நீ எப்போதுமே எல்லார் மீதும் வெறுப்பையும் காட்டக்கூடாது, அதிகமாக அன்பையும் காட்டக்கூடாது. எல்லார்கிட்டையும் அளவாக அன்பை செலுத்தக்கூடிய, எல்லார்கிட்டையும் அளவாக பேச்சு வைக்கக்கூடிய பிள்ளையாக இருந்துவிடு என் செல்வமே. அடுத்தவங்க உன் மேலே அதிகமாக அன்பை காட்டினாலும் அல்லது அதிகமாக நிராகரித்தாலும் கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கிட்டு நீ மௌனமாக இருக்க பழகு. உன் மனசுல ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் மறந்து சிரிக்கக்கூடிய அளவுக்கு நான் உனக்கு தைரியத்தை கொடுத்துருக்கேன் தானே. காலம் முழுவதும் இப்படி அனைத்தையும் மனசுல சுமந்து கஷ்டப்படாம சிரிச்சு சந்தோஷமாக வாழக்கூடிய பிள்ளையாக நீ இரு. கோபத்துல யாராவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா உடனே அவர்களை வெறுப்பாக பார்க்காதே. அவங்க உன்னை பெத்தவங்களா இருக்கலாம், உன் கூட பிறந்தவங்களா இருக்கலாம், அல்லது உன் குடும்பத்துல உன் துணையாக கூட இருக்கலாம். கோபத்துல மனிதன் வார்த்தைகளை வீசுவது என்பது ஒரு எதிர்பார்க்காத விஷயம்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு நடக்க கத்துக்கோ. இல்லை அவங்க அப்படி என்ன சொல்லிட்டாங்கன்னு வாழ்நாள் முழுவதும் யாருடைய வார்த்தைகளையும் மனசுல தூக்கி சுமந்து வஞ்சகம் நினைக்கவோ அல்லது பழிவாங்கவோ யோசிக்காதே என் செல்வமே. ஒருவேளை அவங்க உன்கிட்ட ஏதாவது எதிர்பார்த்து நீ அதை செய்யாம போயிருக்கலாம். நம்ம எதிர்பார்த்தது கிடைக்கலையேன்ற ஆதங்கத்துல அவங்க உன்னை தூக்கி எறிஞ்சு பேசியிருக்கலாம். அவங்க ஒரு விஷயத்தை பத்தி ஒரு மாதிரி நினச்சி நீ அதை வேற மாதிரி செஞ்சிருந்தா கூட அந்த கோபத்துல யாரோ ஏதோ ஒரு வார்த்தை உன்னை நோக்கி சொல்லி இருக்கலாம். அதனால கோபப்பட்டு பேசுகிற வார்த்தைகளுக்கெல்லாம் அர்த்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காம அதை அப்படியே விட்டுட்டு அடுத்து நீ செய்ய வேண்டிய வேலைகளில் கவனம் செலுத்து. உன் கூட சந்தோஷமாக பேசி சிரித்த நேரத்தை விட காரணமே இல்லாமல் சண்டை போட்டு அதுக்காக சமாதானம் செய்யும் மனிதர்கள் தான் உண்மையிலேயே உன் கூட நெருங்கிய உறவுகளாக இருப்பார்கள்ங்கிறத புரிஞ்சுக்கோ. அப்படிப்பட்ட நல்ல உறவு உனக்கு வாழ்க்கையில் இருந்ததை நல்லா யோசிச்சு பார்த்தீன்னா புரிய வரும் என் செல்வமே. உன் கூட பிறந்தவங்களே கூட அல்லது உனக்கு மிக நெருக்கமானவர்களே கூட சந்தோஷமாக பேசி சிரிக்கவும் செஞ்சுருக்காங்க, சண்டை போட்டு உரிமையோடு உன்னை திட்டவும் செஞ்சுருக்காங்க. சண்டை போட்டு உரிமையோட திட்டுவதையெல்லாம் பெரிய பிரச்சனையாக நினைக்காதே. யார் என்ன செஞ்சாலும் அது எல்லாத்தையும் கடந்து காலத்தை தாண்டி போய்கிட்டே இருக்கணுமே தவிர எந்த இடத்திலும் எந்த பிரச்சனையிலும் அங்கேயே தேங்கி நின்றுடக்கூடாது. ஒருத்தருக்கு பின்னாலேயே போய் அவர் செய்கிறதையே பார்த்து அதே போலவே நாமும் செய்வது சாதனை கிடையாது. அடுத்தவங்க செய்கிறத பார்க்காம அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து அதை பார்த்து காப்பி அடித்து நாமளும் அப்படியே முன்னேறணும்னு நினைக்காம உனக்குன்னு ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அதில் நீ புதுசாக எதையாவது செய்யும் போது தான் அது மிகப்பெரிய சாதனையாக பேசப்படும். வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சாலும் சரி, நல்லா சம்பாதிக்கணும்னு நினச்சாலும் சரி, நல்ல பேரும் புகழும் பெறணும்னு நினச்சாலும் சரி, அடுத்தவங்களை பார்க்காம புதுசாக நீ என்ன செய்ய முடியும்னு யோசி. அப்படி உனக்காக நீ ஏதாவது கஷ்டப்படும் போதோ அல்லது புதுசாக ஏதாவது முயற்சிகள் செய்யும் போதோ பிரச்சனைன்னு ஒன்று வந்துருச்சுன்னா அதை யாருக்கிட்டையும் சொல்லாதே என் செல்வமே. நீ வேணும்னா மன வருத்தத்தோடு அடுத்தவங்க கிட்ட போய் உன்னுடைய கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் சொல்லலாம். ஆனால் உன் கஷ்டத்தை கேட்டு உனக்கு ஆறுதல் சொல்லுபவர்கள் சில பேர். ஆஹா நீ கஷ்டப்படுறியான்னு ஆனந்தப்படுபவர்கள், மனசுக்குள்ள சந்தோஷப்படுறவங்க சில பேர். ஆனால் ஓ முன்னால் ஐயோ பாவம்னு சொல்லிட்டு நீ போனதுக்கு பிறகு அவங்களுக்கு நல்லா வேணும்னு உன் முதுகுக்கு பின்னால் நீ படும் கஷ்டத்திற்கு மிக மிக ஆனந்த சந்தோஷம் அடைபவர்கள் பல பேர் இந்த பூமியில் இருக்காங்க. அப்படி அடுத்தவங்க சந்தோஷப்படக்கூடியவர்களுக்கு உன் மன கஷ்டத்தை சொல்லணுமா என்ன? உன்னுடைய கஷ்டங்கிறது உனக்கு மட்டும்தான் கஷ்டம். தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தாதான் தெரியுங்கிற மாதிரி உன் கஷ்டம் உனக்கு மட்டும்தான் பெருசாக தெரியுமே தவிர மற்றவங்க எல்லாருமே அதை ஒரு பொழுதுபோக்குக்கான விஷயமாகவும் காதில் கேட்கக்கூடிய கதையாகவும் மற்றவங்களுக்கு பேசுறதுக்கிட்ட ஒரு விஷயம் கிடச்சிருச்சுன்றது போலதும் அதை உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதனால் எந்த சூழ்நிலையிலும் உன் மன வருத்தத்தையோ அல்லது கஷ்டங்களையோ உன்னுடைய பிரச்சனைகளையோ யாருக்கிட்டையும் போய் சொல்லாத. அதில் எந்த பிரயோஜனமும் இல்லைன்றத புரிஞ்சுக்கோ என் செல்வமே.
நீ அப்படி வாழணும் இப்படி வாழணும்னு எவ்வளவோ ஆசைகளை உன் மனசுக்குள்ளே வச்சிருந்தாலும் இப்போது எந்த ஆசையும் நிறைவேறாம ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்தாகணுமேன்ற கட்டாயத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்குது எனக்கு புரியுது. இந்த கட்டாய வாழ்க்கையை காணாம போகச் செய்து உனக்கு இஷ்டப்பட்ட சந்தோஷ வாழ்க்கையை உன் கைகளில் கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். இவ்வளவு அன்பு வைக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட என்ன இருக்குதுன்னு நீயே யோசிச்சு பார்க்குற அளவுக்கு உன் மேல முழுவதுமாக அன்பை கொடுக்கக்கூடிய கொட்டக்கூடிய உண்மையான நல்ல நபர்கள் உன்னை நோக்கி. ஏன்னா என் மனசுக்கு பிடிச்ச அன்புள்ள அதிர்ஷ்டசாலி பிள்ளை அல்லவா நீ. நீ எதிர்பார்க்குற அன்பை சில மனிதர்கள் கொடுக்கல. ஆனால் இனிமே நீ சந்திக்கக்கூடிய மனிதர்கள் உன் மேலே உண்மையான அன்பும் பாசமும் கொடுக்கக்கூடிய நல்லவர்களாக இருப்பார்கள். யதார்த்தமாக இருக்கிறதும் யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்வதும் அவ்வளவு சுலபம் கிடையாது. ஏன்னா வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் வலிகள் வந்தாலும் ஏமாற்றம் வந்தாலும் இதெல்லாம் யதார்த்தமான ஒரு விஷயந்தான்றத நீ ஏற்றுக்கொள்ள தயாராக தைரியமாக இருக்கணும் என் செல்வமே. வாழ்க்கையில் எந்த வலியையும் ஏமாற்றத்தையும் கஷ்டத்தையும் அனுபவிக்காத மனிதன் மனிதனே அல்ல, அவன் வாழ்வதும் வாழ்க்கையே அல்ல. எந்த மனுஷனோட வாழ்க்கையில் இது எல்லா பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வருதோ அவன்தான் உண்மையாகவே வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். அப்படிப்பட்டவர்கள் கஷ்டங்களை தாண்டி இஷ்டப்படி வாழ்வதற்கு என்ன செய்யணுமோ அதையும் நான் நிச்சயமாக செஞ்சு கொடுப்பேன். மன நிறைவுங்கிறது உன்கிட்ட இயல்பாகவே இருக்கக்கூடிய செல்வம். நிம்மதி இல்லாமல் தவிப்பதுங்கிறது பேராசையால் உனக்கு நீயே தேடிக்கொண்ட வறுமை. இப்போ நல்லா யோசிச்சு மன நிறைவோட செல்வ வளத்தை சந்தோஷமாக கொண்டாடி வாழக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். om muruga போற்றி, வெற்றிவேல் முருகா போற்றி போற்றி.